ஓகேவா?
ஓகே. சுட்டுவேன்.
பேப்படா பேப்பர். அது வரைக்கும் என் கையை நான் புளியாங்கா பறிச்சுட்டு இருக்கணுமா? டேய் கருவா பயிறு, இருடி, இவன் கூட்டாளி தானே நீ. ஐயோ, அதுக்கப்புறம் என்ன? இருடா, நானும் இப்ப வரும்போது உன் மூஞ்ச பார்த்தா எனக்கு உங்க அப்பனை பார்த்தா
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
அதுக்கு தான் பிராக்டிஸ் சொன்னேன்.
பிராக்டிஸ் நான் எத்தனை தடவை எடுத்தாலும் மூஞ்ச பார்த்தா எனக்கு சிரிப்பு.
அப்பா, இது ஃபர்ஸ்ட் இது வேணும்பா, இதப்பாவே.
சரி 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 சரி, திட்ட மாட்டேன் சொல்லிட்டாமா.
சுட்டுவேன் சுட்டுவேன். இப்போ போன் அப்படியே அப்பா, அது ஊசி போட்டு வைப்பா. ஊசி போட்டு
எவ்வளவு டிஸ்டர்பன்ஸ் ராஸ்கல்.
சுட்டுவேன்.
சுற்றுவடா சுற்றுவ. அது வரைக்கும் என் கையை நான் புளியங்காய் பறிச்சுட்டு இருக்குமா?
அப்பா, லாஸ்ட் லாஸ்டா. அப்பா, இப்போ ஆஃப் பண்ணுப்பா. என்னம்மா நீ அப்படி பேசுற?
ஆஃபி ஆஃபி பேசலடா, வேகமா தான் பேசுறேன்.
அந்த ஸ்லோவா போய் பேசலையே. இப்போ ஒரு செகண்டே இருந்தா நீ பேசுற.
ஆ, ஒரு செகண்ட் நான் பேசலையா?
ஆமா, அப்ப இப்ப பேசலாம் தானே?
சரிடா, பேசுனேன்டா.
பேசல, பொய் சொல்லாத.
சரி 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 சரி, பஸ்ல இருந்து பேசுறேன்.
கொஞ்ச நேரத்துக்கு பொய் சொல்லாத. அம்மா, அம்மா, லாஸ்ட் வாமா.
ஏய், எத்தனை தடவை தாண்டா ஒரே சீனையே நடிக்கிறதே, போரிங்கா இருக்குடா.
அது ஒண்ணு அத்தையும் பேப்பரா பேப்பர் சுட்டுவாரு சுட்டுவாரு ஒண்ணு சேர்க்கணும்.
ஒண்ணு வீடு எடிட்டிங்ல தான் ஒண்ணு சேர்க்கணும்.
ஐயோ கடவுளே,
எவ்வளவு டிஸ்டர்பன்ஸ் ராஸ்கல்.
நீ
எடிட்டிங்ல ஒண்ணு சேர்க்கல, என் வாய்ஸ்ல ஒண்ணு சேர்க்கணும், எப்படிடா முடியும்?
அது பிராக்டிஸ் பாப்பா, இது பிராக்டிஸ் சொல்லிக்கிறப்பா.
டேய் டேய், இங்க பாருடா, அப்பா சொல்லி கொடுக்கறது இருக்கட்டும். நான் என்ன சொல்றேன்னா,
நான் சுட்டுவேன் சுட்டுவேன், அது பார்த்துக்கிட்டே இருக்கணும். பார்த்துதான் உங்க மண்டையில உங்களுக்கு யூஸ் ஆகும்.
மண்டையில ஏறணும்,
அது பார்த்துக்கிட்டே இருக்கணும், பார்த்துக்கிட்டே இருக்கணும். பார்த்தாதான்
பார்த்துக்கிட்டே இருக்கணும். எதை பார்த்துக்கிட்டே இருக்கணும்?
சுட்டு வர சி.
ஐயோ, அலாட்டாய்க்கடா அலாட்டாய்க்க.
பேப்பரா பேப்பர் போட்டுக்கிட்டே இருக்கணும். போட்டாலும் உங்க மண்டையை உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக ஆகும்.
அப்படியாடி தங்கம்? சரி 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 சரி, ரெடி, ஓகேவா?
அப்படிதான்.
நீங்க ஒரு தடவை நடிச்சு காட்டுவீங்களா? அதை பார்த்து அம்மா நடிப்பேனா? ஓகேவா?
சரி, வேற ஏதாவது ஒரு வீடியோ நடிச்சு பாருங்க.
சரி,
எனக்கு இதான் எனக்கு இதான் எனக்கு இதான் எனக்கு முக்கியமா.
இந்த ஃபைனல் பண்ணாம முடிக்க மாட்டான். நீ அது
ஐயோ.
எனக்கு உண்மையா எனக்கு அதான் முக்கியம், அதான் முக்கியமே, அதான் முக்கியம்.
அம்மாவா?
இது ஐசா வேட ஐசா. ஏ எடுப்பு கட்டவளே ஓடி நடிக்கிட்டே இருப்போம்.
ஏன்டா கோவத்தெல்லாம் ஆசை மேல காட்டுற?
அவளே
ஆசை பாவம் தானே, அது உன் தங்கச்சி பாப்பா.
வயசை கீழே கீழே விட்டா கீழே கீழே இல்லை இடுது.
கீறி கீறி விட்றாளா? நீ அதை போட்டு வம்பு பண்ணா அப்ப கீறாம என்ன பண்ணுவா?
அப்ப நீ தானே வீடியோ சொன்ன.
நான் என்னத்த வீடியோ?
எடுக்க சொன்னேன். நான் ஆசாவையா வீடியோ எடுக்க கூப்பிட்டேன்?
இந்த கைவிலங்கு அப்படியே உள்ளுக்குள்ள அப்படியே மூஞ்சிலக்குள்ள போட்டு அப்ப வெளில அப்ப உள்ள போட்டோ வரும். அப்பா ஐயோ உனக்கு இல்ல.
வாங்க வா. நான் ரெடி.
ஓகேவா? ஓகே ஸ்டாப்.
ஓகேவா? நான் பார்த்துட்டேன். இப்போ நான் நடிக்கிறேன். ஓகேவா? சரி. 1 2 3 ஸ்டார்ட்.
சுட்டுவேன்.
பேப்பரா பேப்பர்.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
ஏய் அழுவாத நியாச, அதெல்லாம் அம்மா நடிக்கும்.
ஏய், இதுல அப்படிதானே சொல்லுவாங்க.
அம்மா நடிக்காம இன்னைக்கு 3 பேரும் சாப்பிட முடியாது, தூங்க முடியாது.
ஏய், இங்க பாருடா. இதுல அப்படிதானே அந்த பொம்பளை பேசும். இங்க பாருல, ஐயா பாரு, பேப்பரா பேப்பர். ஆ பாரு பாரு. சரி விடு, இவ்வளவுதானே?
எல்லாத்தையும் சொல்லி தீரணும்.
சரி விடு, சொல்றேன். ஆ சொல்லு.
சரி, ஃபைனலாக இந்த வீடியோ முடிச்சிரு சீக்கிரமா.
ஆ சரி
லாஸ்ட் தான் லாஸ்ட்.
ம், கரெக்டாக செஞ்சிரு.
சரி சரி. ஃபர்ஸ்ட் வந்து என்னடா சொல்லுவாங்க? ஏய் இரா இரு, ஒரே நிமிஷம். அந்த பையன் என்ன சொல்லுவான்? செவுல பேத்துருவேன்.
போட்டு வச்சுக்கோ.
இரு, நான் காது கடிச்சு ஓட்டிக்கிட்டாலும் பேத்துருவேன்.
போன் வச்சிருக்கியா? போன் வச்சிருக்கியா? போனு.
செவுல.